விண்ணை முட்டும் வானளாவிய கட்டிடங்கள், சீறிப்பாயும் புல்லட் ரயில்கள், பிரம்மாண்ட மாளிகைகள் போல கட்டப்படும் ரயில் மற்றும் விமான நிலையங்கள், இவை அனைத்தும் சமூக வலைதளங்களில் சமீப காலமாக சீனாவை பற்றி நாம் அனைவரும் பார்க்கும் காட்சிகள். குண்டூசி முதல் விண்வெளி ராக்கெட் வரை சீனாவால் எதையும் தயாரிக்க முடியும். கடந்த 76 ஆண்டுகளாக கம்யூனிசத்தால் வசப்படுத்தப்பட்ட சீனாவில் ஏற்பட்ட வளர்ச்சி இதுவரை உலக வல்லரசு நாடாக இருக்கும் அமெரிக்காவிலும் ஏற்படாதது. கம்யூனிசம் என்பது வளர்ச்சிக்கு எதிரான கொள்கை என்ற மேற்குலக நாடுகளின் கடும் எதிர்ப்பையும் மீறி சீனாவின் வளர்ச்சியும் உள்கட்டமைப்பு வசதிகளும் இந்த நாடுகளையும் சீனாவின் பக்கம் திரும்பி பார்க்க வைத்துள்ளது. சீனாவின் இந்த பிரம்மாண்ட உள்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்தும் குறிக்கோள் எதிர்கால வளர்ச்சியை மனதில் வைத்து எழுதப்பட்டவை. இந்த வளர்ச்சிக்கு பின்னால் பொருளாதார, சமூக அரசியல் மற்றும் உலகளாவிய ஆசைகளும் சீனாவுக்கு நிறைந்துள்ளன. சீனாவின் அசுரத்தனமான பொருளாதார வளர்ச்சிக்கு பின்னால் ஒளிந்திருக்கும் ஒரு முக்கிய கருவி இந்த பிரம்மாண்டமான உள்கட்டமைப்பு திட்டங்கள். அந்நாட்டின் மிகப்பெரிய திட்டங்களுக்கு ஒரு ஒற்றுமை உள்ளது. பொருளாதார மந்தநிலை போன்றவற்றால் பாதிக்கப்படும் போதே பெரும்பாலும் இதுபோன்ற பிரம்மாண்ட திட்டங்கள் அரசால் அறிவிக்கப்படுகின்றன. தற்போது நாம் அதிசயித்து காணும் சீனாவின் பிரம்மாண்டமான ரயில் மற்றும் விமான நிலையங்கள், அணுமின் நிலையங்கள் போன்றவை கொரோனா காலத்திற்கு பின்னர் ஏற்பட்ட பொருளாதார மந்த நிலையை சீர்படுத்த சீன அரசு அறிவித்த திட்டங்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இதனால் பொருளாதார மந்த நிலையில் வேலை இழந்த லட்சக்கணக்கானோருக்கு வேலைவாய்ப்பு கிடைத்தது. மேலும் கட்டுமானங்களுக்கு தேவையான மூலப்பொருட்களான சிமெண்ட் மற்றும் இரும்பு போன்ற தொழிற்சாலைகள் தொடர்ந்து இயங்க இது போன்ற திட்டங்கள் கை கொடுக்கின்றன. இந்த திட்டங்களுக்கு பின்னால் அரசியல் காரணங்களும் இருக்கின்றன. பல ஆண்டுகளாக சீனாவை ஆட்சி செய்து வரும் சீனாவின் கம்யூனிஸ்ட் பார்ட்டி மக்களிடமிருந்து நம்பகத்தன்மையை பெற இது போன்ற பிரம்மாண்ட திட்டங்களை மிகவும் நம்புகின்றது. பிரம்மாண்ட பாலங்கள், விண்ணை முட்டும் கட்டிடங்கள், உலகத்தரம் வாய்ந்த ரயில் சேவைகள் போன்றவை கம்யூனிஸ்ட் பார்ட்டியின் திறமைக்கான அடையாளமாக மக்கள் மனதில் பதியும் என்று அரசு எண்ணுகின்றது. அரசுக்கு எதிரான மனநிலை மக்களிடையே பரவுவதை இதுபோன்ற திட்டங்கள் கட்டுப்படுத்தும் என்றும் சீன அரசு நினைக்கின்றது. இதுபோன்ற திட்டங்கள் சமூகத்தில் பொருளாதார ஏற்றத்தாழ்வுகளை குறைக்கின்றது. மேலும் நாட்டில் வேலையில்லா திண்டாட்டத்தை கட்டுக்குள் வைக்கின்றது. பலரை கட்டுமானம் மற்றும் அது சார்ந்த துறைகளில் ஈடுபடுத்துகின்றது. அதே சமயம் சுத்தமான குடிநீர், தரமான பொது போக்குவரத்து, புதிய வீடுகள் போன்றவற்றை மக்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பதன் மூலம் அவர்களின் வாழ்க்கை தரம் உயர்கின்றது.
இது சமூகத்தில் ஒரு நிலைத்தன்மையை ஏற்படுத்துகின்றது. சரி, மேற்குலக நாடுகள் சீனாவின் மீது கடும் வரிகளை விதித்தாலும் பொருளாதார தடைகளை ஏற்படுத்தினாலும் அந்நாட்டின் வளர்ச்சி அதனால் தடைபடவில்லை. அதற்கு காரணம் என்ன? சீனாவின் பொருளாதாரம் பெரும்பாலும் அரசின் கைகளில்தான் இருக்கின்றது. அங்கு இருக்கும் அரசு நிறுவனங்கள்தான் பெரும்பாலான உள்கட்டமைப்பு திட்டங்களையும் செயல்படுத்துகின்றன. மற்ற நாடுகளைப் போல தனியார் முதலீட்டுக்கு காத்திருக்க வேண்டிய அவசியம் சீனாவில் இல்லை. சீனாவின் அந்நிய செலாவணி சேமிப்பு டிரில்லியன் டாலர் என்ற அளவில் இருக்கின்றது. மேலும் சீன மக்களே அதிக சேமிப்பு பழக்கம் கொண்டவர்களாகவும் இருக்கின்றன. இதனால் IMF, world bank போன்ற மேற்குலக நாடுகளை நம்பியிருக்கும் நிதி நிறுவனங்களின் உதவி சீனாவிற்கு அவசியம் இல்லை. சீனாவின் சொந்த வங்கிகளே பெரிய கடன் கொடுத்து திட்டங்களை முன்னெடுக்கின்றன. சீனாவில் விஞ்ஞானிகளும் சீன பல்கலைக்கழகங்களில் ஆராய்ச்சி மாணவர்களும் மிகவும் அதிகம். அதனால்தான் அமெரிக்கா போன்ற நாடுகள் பல புதிய தொழில்நுட்பங்களை சீனாவின் பயன்பாட்டிற்கு தடை செய்தாலும் அதனை தங்கள் நாட்டிலேயே ஆராய்ச்சி செய்து உருவாக்குவது மட்டுமல்லாமல் அந்த தொழில்நுட்பத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்லும் அளவிற்கு சீனா ஒரு மிகப்பெரிய விஞ்ஞானிகளின் கூட்டத்தையே தங்கள் நாட்டில் வைத்துள்ளது. சீனாவின் தொழிற்சாலைகளுக்கு தொழிலாளர் பற்றாக்குறை என்ற ஒன்றே இல்லை. இதனால் அந்த தொழிற்சாலைகளின் உற்பத்தி திறன் அதிகமாகவே உள்ளது. கட்டுமானங்களுக்கு தேவையான மூலப்பொருட்கள் அனைத்தும் சீனாவிற்குள்ளேயே மிகவும் மலிவாகவும் வேகமாகவும் கிடைக்கின்றன. இது போன்ற பிரம்மாண்ட உள்கட்டமைப்பு திட்டங்கள் சீனாவின் கம்யூனிஸ்ட் கட்சியின் மேற்பார்வையில் பல ஆண்டுகளுக்கு முன்னரே திட்டமிடப்படுகின்றது. மற்ற நாடுகளைப் போல ஒரு திட்டத்திற்கு நீண்ட விவாதங்களோ அல்லது தனியார் துறையின் தலையீடோ சீனாவில் தேவையில்லை. அரசு அனைத்து திட்டங்களையும் விரைவாக செயல்படுத்த முடியும். அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகள் சீனா மீது பல தடைகளை விதித்தாலும் ஆசியா, ஆப்பிரிக்கா, மத்திய கிழக்கு, லத்தீன் அமெரிக்காவில் உள்ள நாடுகளோடு சீனா அதிக அளவில் வணிக மற்றும் முதலீடு உறவுகளை வளர்த்துள்ளது. பெல்ட் அண்ட் ரோட் இனிஷியேட்டிவ் போன்ற திட்டங்களை சீனா வெற்றிகரமாக உருவாக்குவதன் காரணம் இந்த உறவுகள்தான். கடந்த 1989ற்கு பின்னர் சீனா அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகளை சார்ந்திருப்பதை விரும்பவில்லை. இது சீனாவின் சுயநிறைவு கொள்கையை உருவாக்குவதில் பெரும் பங்காற்றியது. மேலும் வெளியிலிருந்து வரும் தடைகளை தன்னுடைய திறமையை காட்டும் வாய்ப்பாக மாற்றிக்கொண்டது சீனா. பல்வேறு தடைகளை சந்தித்தாலும் ஒரு நாட்டின் பொருளாதாரத்தையும் உள்கட்டமைப்பையும் ஒரு சேர கட்டியெழுப்ப சீனாவின் ரோட்மேப் வளர்ந்து வரும் பல நாடுகளுக்கு தேவையான ஒன்று.